கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்கள் புஸ்தகம் 31ஆம் சங்கீதம் 2வது வசனம். உமது செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமாய் என்னை தப்புவியும், நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமான அரணுமாய் இருக்கிறீர். அடைக்கலமான அரணுமாய் இருக்கிறீர். The best defence. சிறந்த பாதுகாப்பு எங்கே என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு அது இறைவனுடைய பாதப்படி. இறைவன் தன்னிடத்திலே வருகிறவர்களை புறம்பே தள்ளுகிறவர் அல்ல. என் ஆண்டவர் தருகிற சிறப்பான பாதுகாப்பை அனுதின வாழ்க்கையிலே நாம் அனுபவிக்கும் பொழுது அந்த வெற்றியின் சாயல், நாம் இறைவன் நோக்கி பயணிக்கிற பயணம் நித்தியத்திற்கு ஏதுவாக நம்மை நடத்தும் என்பதில் மாற்றமில்லை. உலகிலே அதிகமாக பேசப்பட்ட பல நபர்கள மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியரும் ஒருவர். மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர் சமூக உரிமைக்காக போராடிய ஒரு போராளி. நான் கனவு காண்கிறேன் என்ற பேச்சிலே அநேகரை வசீகரப்படுத்தியவர். ஒருமுறை பல்வேறு நெருக்கடிகள் அவரை சூழும் பொழுது திக்கற்றவனாய் விடப்பட்டவனாய் தன்னை அவர் உணர்ந்த பொழுது என்ன செய்வேன் என்கிற கலக்கத்தில வீழ்ந்தவர் now I am weak என்று சொன்னார். நான் இப்பொழுது சோர்ந்து போய்விட்டேன். I am losing my courage. I am afraid. மக்கள் ஒரு நல்ல தலைவனை தேடுகிறார்கள், அதற்கு ஏற்ற நிலைப்பாடு என்னிடத்துல இருக்கிறதா என்பது எனக்கு ஐயப்பாடுதான் என்று சொல்லி கலக்கத்தோடு வார்த்தைகளை உதிர்த்தவன் தான் இந்த சமூக நல போராளி மார்ட்டின் லூத்தர் கிங் ஜூனியர். அவருடைய ஒவ்வொரு அடிச்சுவடுகளிலும் மக்கள் நேயத்தை பின்பற்றி எடுத்து வைத்த பொழுது என்ன செய்வோம் என்ற கலக்கத்தோடு அவர் அடியெடுத்து வைத்தார். அவர் அப்படி கலங்கி நின்ற பொழுது அவருக்கு அவருடைய செவியிலே தொனித்த வார்த்தை தான், listen, I am with you. Listen, I am with you. நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்கிற வார்த்தையை கேட்ட மாத்திரத்துல அவர் புது பலனையும் புது உற்சாகத்தையும் அடைந்ததாக கூறுகிறார்.
Divine power, when it is ready to rule over me, I am filled with God's power என்று சொல்லுகிறார். When you are fighting for righteousness, when you are fighting for the truth, I am with you. அன்புக்குரிய விசுவாசிகளே, நீதிக்காக உண்மைக்காக நாம் அடியெடுத்து வைப்போம் என்று சொன்னால், நீதியையும் உண்மையும் பிரதிபலிக்கிற ஆண்டவர் துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் மார்ட்டின் லூத்தருக்கு சொன்ன வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் சொல்லப்படுகிற வார்த்தை. நீதியை நிலைநாட்டுவதற்கு சரியான பாதுகாப்பு இறைவனுடைய செட்டையே என்பதை புரிந்து கொண்டு அடியெடுத்து வைப்போம் என்று சொன்னால், அதிலே நாம் நிறைவுகளை கண்டு மற்றவர்களையும் நிறைவுக்குள்ளாய் நடத்த முடியும். அப்படி செய்ய தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பின் கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. நீர் மகிமைப்பட எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களுக்கு சிறந்த பாதுகாப்பு என்பதை புரிந்து அடியெடுத்து வைக்கும் பொழுது வெற்றியான வாழ்க்கையை தாரோம். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள் பிதாவே, ஆமென்.